ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சீம்பால் கேசரி செய்ய போகிறோம். முதல்ல 400 ml சீம்பால் எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா ஹீட் பண்ணணும். அடி விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது எதுக்காகனா, இன்றைக்கி என் பையன் பிறந்து 6 மாதம் கம்ப்ளீட் ஆகுது. அதுக்காக ஹாஃப் பர்த்டேக்காக செய்கிறேன். சீம்பால் ரொம்ப ரொம்ப சத்தானது. இப்போ இதில் 100 கிராம் ரவை, ஏற்கனவே வறுத்து வச்ச ரவை சேர்க்க போகிறேன். ரவை சேர்த்ததுக்கப்புறம் ரவை கட்டிப்படாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப சத்தானது சீம்பால். நீங்களும் கிடைச்சா செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், கட்டிப்படக்கூடாது. இப்போ 150 கிராம் சர்க்கரை சேர்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் யாருக்கும் சுகர் அதிகமாக பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கேசரி பதம் வர்ற அளவுக்கு கிளறணும். நல்லா ரவையும் வெந்துடும், சீம்பாலும் வெந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்துருச்சு. இப்போ ஏலக்காய் 2 நச்சு போட்டுக்கிட்டேன் வாசனைக்காக. இப்போ எண்ணெயில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து கொட்டிட்டேன். இப்போ நல்லா கிளறிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சீம்பால் கேசரி தயார். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.